வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகும் முக்கியமான பழமொழி திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. இந்த பழமொழி தமிழ் இலக்கியத்தில் மிகவும் பிரபலமான ஒன்று. இதை ஔவையார் அவர்கள் கூறியதாக நம்பப்படுகிறது. இதன் பொருள் கடல் தாண்டி வெளிநாடுகளுக்கு சென்றாவது செல்வத்தை தேடு. அதாவது நம்முடைய இலக்கை அடைய எவ்வளவு தூரம் சென்றாலும் தயங்காமல் முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இதன் உண்மையான அர்த்தம். இது தன்னம்பிக்கையும் கடின உழைப்பும் எவ்வளவு முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. பண்டைய தமிழர் காலத்தில் நம் மக்கள் கடல் கடந்து வாணிபம் செய்தனர். சேரர், சோழர், பாண்டியர் போன்ற மன்னர்கள் வெளிநாடுகளுடன் வணிகம் செய்து செல்வம் ஈட்டினர். அந்த உழைப்பும் துணிவும் தான் நம் தமிழ் மரபின் பெருமை. இந்த பழமொழி இன்று கூட மிக பொருத்தமானது. உலகம் முழுவதும் வாய்ப்புகள் நிறைந்துள்ளன. நாம் முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம். தன்னம்பிக்கை, உழைப்பு, துணிவு இவை இருந்தால் கடலையும் தாண்டி வெற்றியை அடையலாம். வெளிநாட்டில் வேலைக்கு செல்லும் முன் கவனிக்க வேண்டியவை. நீங்கள் வெளிநாட்டில் வேலைக்கு செல்ல திட்டமிட்டால் முதலில் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான eMigrate தளத்தில் பதிவு செய்யுங்கள். எப்போதும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களின் Authorised Agents மூலமே செல்லுங்கள். நீங்கள் செல்லும் நிறுவனத்தின் பெயரும் உரிமையாளரின் விவரங்களும் சரிபார்க்கவும். விசா மற்றும் தேவையான அனைத்து ஆவணங்களும் உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த நாட்டின் நெறிமுறைகள் மற்றும் கலாச்சாரத்தை மதிக்கவும். இந்தியாவிற்கு திரும்ப Exit Permit பெறுவதையும் மறக்காதீர்கள். அங்கீகரிக்கப்படாத முகவர்களின் மூலம் வெளிநாடு செல்லாதீர்கள். சுற்றுலா டூரிஸ்ட் விசாவில் வெளிநாடுகளில் வேலை செய்வது சட்டவிரோதம். இது கைது, அபராதம் அல்லது சிறை தண்டனைக்கு காரணமாக முடியும். உதவி அல்லது சந்தேகம் இருப்பின் புரொடெக்டர் ஆஃப் எமிகிரண்ட்ஸ் சென்னை அலுவலகத்தின் ஹெல்ப்லைன் எண் 9042149222 அல்லது 180030937793 தொடர்பு கொள்ளவும். அதனால் நண்பர்களே, வாழ்க்கையில் எதையும் அடைய முயற்சி செய்யுங்கள். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடி வெற்றி நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.